எல்லாத்துக்கும் வணக்கம். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் ஒரு வீடியோ போடலாம்னு பார்த்தோம். சரி வந்து டிஎன்பிஎஸ்சியை பற்றி போடுவோம்னு பார்த்தாண்டா அதை பற்றி போடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து சரி அப்படின்ட்டு ஒரு பொதுவான விஷயத்தை வந்து எடுத்து வந்து வீடியோ போடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து யோசித்த போது திண்டுக்கல் பக்கத்தில் ஒட்டாஞ்சத்திரத்தில் வந்து ஒரு நிகழ்வு நடந்துச்சு. அந்த நிகழ்வை பற்றி தான் போடலாம்னு ஒரு அபிப்பிராயத்தில் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பதிவு செய்கிறேன். பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டாஞ்சத்திரத்தில் வந்து ஒரு கல்குவாரி வந்து இருக்குது. அந்த கல்குவாரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழர் வந்து ஒரு தமிழர் தமிழனா இருபத்தி மூணு வயசு அந்த பையன் வந்து கேசிரா வந்து வேலை பார்க்குறாப்புல. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பீகாரு சேர்ந்த ஒரு நபர்கள் வந்து வேலை செய்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த தம்பிக்கும் இவனுக்கும் அந்த அஞ்சு நபர்களுக்கு வந்து கருத்து முரண்பாடு வந்து ஏற்படுது. எப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வேலை செய்கிற போத வந்து கேசிரா இருக்கும் போத வந்து ஒரு இங்கே வந்து கல்குவாரியிலேருந்து கல்லை ஏற்றிட்டு வேற ஒரு இடத்துக்கு அந்த கல்குவாரிக்கு வே கல்லை வந்து கொண்டு போகணும். அப்போ கொண்டு போகும்போது சரி அப்படின்னு இந்த பையனும் போவாங்க, அந்த அஞ்சு நபர்கள் வந்து போவாங்க. அங்கே போகும்போது என்ன செஞ்சாங்க, அந்த கல்லை வந்து செங்கற்கல்லை வந்து எடுத்து அவங்ககிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட வந்து ஒரு ஐநூறு ஐநூறுரூவா வந்து வாங்கிக்கிங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிக்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அந்த பையன். அதுக்கடுத்து ஓனரை பற்றியும் சொல்லிட்டு இருக்காப்புல. ஆனால் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ஐநூறு ஐநூறு வாங்குறதுக்கு பொழுது ஆயிரம் ஆயிரம் வாங்கி ஐயாயிரத்தை வந்து வாங்குறாங்க. இதை வந்து கண்டிச்சிருக்கேன் அந்த பையன். இதே இப்படிலாம் செய்யாதப்பா, ஓனர் தெரிஞ்சால் வைவாப்புல திட்டுவாப்புல, இதெல்லாம் செய்யாத அப்படி இப்படின்லாம் சொல்லி சொல்லியிருக்கேன். அப்பயே வந்து இவங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சு. இந்த அஞ்சு பேரும் சேர்ந்து அந்த பையனை வந்து தாக்கிறதுக்கு முயல்றாங்க. அப்படியே வந்து விட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வாரம் கழிச்சு வந்து பார்த்தா அந்த கல்குவாரி ஓனர் வந்து இந்த பையனை வந்து கோயம்புத்தூருக்கு வந்து போய் அங்கே உயிரப்பா அப்படின்ட்டு இப்போ போக சொல்லிட்டாப்புல. கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்லேருந்து ஒரு வாரம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து ஒட்டாஞ்சத்திரத்துக்கே வர சொல்கிறாப்புல. அங்கே வந்து இதே மாதிரி வந்து திருப்பி ஒரு ரோடு வந்து க க செங்கல்ல வந்து ஏற்றிட்டு போகிற போது ஏற்றிட்டு போய் அங்கே போய் இறக்குற போது இதே மாதிரி ஐநூறுரூவாய்க்கு பொழுது ஆயிரம் ஆயிரம் வாங்கி ஐயாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. இப்போ வந்து இவருக்கு இவங்க கேட்குற அந்த பையன் எதுக்குடா அப்படி செய்றீங்க அப்படி இப்படின்னு சத்தம் போட்டுட்டு அந்த ஒரு சண்டை வந்துடுச்சு. அதுக்கப்புறம் மறுநாத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து ஒரு நைட்டு ஒரு ஏழரை மணி போல் வந்து பார்த்தீங்கன்னா கல்குவாரிக்கு போகிறாப்புல. போகும்போது அப்படியே ஏதோ வாக்குவாதம் வந்திருக்கும் போல் செங்கற்கல்லாலே வச்சு அடித்து இந்த பையனை வந்து கொன்னுட்டாங்க. கொண்டு வட்டியும் சரி அப்படின்ட்டு இவங்க வீட்டில் வந்து ஃபோன் போட்டு பார்க்குறாங்க. அந்த பையன் வந்து எடுக்கவே மாட்டாப்புல. அதுக்கப்புறம் காலையில போய் பார்க்குறப்ப அந்த பையன் வந்து பிணமாக வந்து கிடந்திருக்காங்க. காதுல இருந்து ரத்தம்லாம் வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழருக்கான வாழ்வதற்கு ஒரு சூ சூழ்நிலை இருக்கான்னு கேட்டால் இல்லைன்றது இந்த ஒன்று. அங்கேருந்து வந்திருக்காங்க, வந்துட்டு பொழப்புக்காண்டி வந்திருக்காங்க. நான் எப்படி இருக்கணும் அப்படின்ற அந்த மனப்பான்மை இல்லாமல் ஒருத்தரை வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்துக்குங்க. இங்கே வந்து யாரும் வந்து கேட்க மாட்டாங்க வைக்க மாட்டாங்க அப்படின்றதே அவன் வந்து இறங்கி வந்து அடிச்சிருக்கான். இங்கே இருக்க வந்து ஒற்றுமையாக இருந்து அவங்க வந்து பயப்படுவாங்க. இங்கே ஒற்றுமையாக இல்லை அப்படின்ற காரணத்தால தான் வந்து அஞ்சு பேர் என்ன கேட்க போகிறாங்க அப்படின்ட்டு அடித்து போட்டு செங்கல்லே அடித்து அவனை வந்து கொண்டு போட்டு போயிருக்காங்க. அப்படின்னா வந்து இங்கே வந்து தமிழர்கள் வந்து எப்படி சாதியாலும் மதத்தாலும் வந்து நம்ம வந்து பிளவுபட்டிருக்கோம். ஆனால் வந்து அதை பயன்படுத்தி வந்து வந்து அவன் பிழைக்க வந்தவன் வந்து அவன் பிழைப்புக்கான ஊதியத்தையும் வாங்கிக்கிட்டு இங்கே இருக்கிற ஒருத்தனை கை வைக்கிறான்டா அவனுக்கு வந்து எவ்வளோ தில்லு இருக்குது அப்படின்றது வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும். நம்ம வந்து ஒரு வேலைக்கு வந்து வெளியூருக்கு நம்ம போகிறோம்னா அங்கே போய் எப்படி இருப்போம்? இங்கேருந்து வீட்டில் வந்து சொல்லி கொடுப்பாங்க, எப்பா நம்ம ஒரு ஒரு மாவட்டத்துலேருந்து அடுத்த மாவட்டத்துக்கு போகிற மாதிரி சொல்லுவாங்க, எப்பா அந்த மாவட்டத்துக்கு அங்கே போகிற அந்த வேலைக்கு போகிறேன் போயிட்டு சுதானமாக வாப்பா வந்து அம்மா அம்மா அப்பாலாம் சொல்லுவாங்க. இதே ஒரு வெளி மாநிலத்துக்கு போனால் வந்து இந்த மாதிரி ஏப்பா ஏய் கொள்ள தூரம் போகிற அங்கே போனால் என்ன கொஞ்சம் சுதானமாக இருக்குமாப்பா, யாருடையும் வம்பு தும்புக்கு போகக்கூடாது, யாரும் பேசினா கூட ஏற்றுட்டு பேசாமல் போப்பா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் பீகார்லேருந்து வந்துட்டு இங்கே வந்து சரி அப்படின்ட்டு சரி ஏதாச்சும் பிரச்சனை ஆகினா பிரச்சனை வந்து தீர்ந்து தீர்த்துட்டு அப்படியே போகிறத விட்டுட்டு அடித்து கொல்ற அளவுக்கு வந்து இங்கே வந்திருக்காங்க அப்படின்னா எவ்வளவு தாட்டியம் எவ்வளவு தைரியம் அப்படின்றது வந்து பார்த்துக்கணும். அதெல்லாம் வந்து காரணத்தை வந்து நம்ம வந்து வகுத்து கொடுக்குறது வந்து நம்ம தான். ஏன்டா இங்கே ஒற்றுமை இல்லாத காரணத்தினால தான் வந்து அவன் வந்து நம்மளை வந்து அடிக்கிறான். எங்கள் சாதியாலும் மதத்தாலும் வந்து பிளவுபட்டு கிடக்கிற போதே அவன் வந்து அடிக்கிறான். அதனால் வந்து இந்த பிரச்சனையை வந்து சும்மா விடக்கூடாது. இந்த பிரச்சனையை வந்து இது இப்படி இதே இப்படியே விட்டோம்னா அடுத்து வந்து இந்த மாதிரி அவங்க வந்து நிகழ்த்திட்டே இருப்பாங்க. இப்போ வடக்குலேருந்து வர வட மாநிலத்தில் வந்து எவ்வளோ பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றது வந்து நம்ம வந்து கண்கூடாக வந்து இதை தான் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட வந்து ஒரு இறால் பண்ணையில் வந்து ஒரு மூதாட்டி, எண்பது வயசு மூதாட்டி வந்து அங்கே வந்து வேலை செய்கிற மூதாட்டியை வந்து கற்பழித்து வந்து கொன்றுருக்காங்க. திருவள்ளூரில் சிறுமியை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி தூக்கி போட்டு பதினாலு நாள் கழிச்சு தான் அந்த குற்றவாளியை வந்து கண்டுபிடிச்சாங்க. அவங்க குற்றவாளிகளை வந்து வெளி மாநிலத்தவங்களுக்கு வந்து இப்படி வந்துலாம் இப்படி செய்கிறவங்களுக்கு வந்து உடனே தண்டனை கொடுத்து உடனே வந்து அவங்கள வந்து ஏதாச்சும் ஒரு பெரிய தண்டனை வந்து கொடுத்தாத்தே அந்த குற்றங்கள் வந்து குறையும். அவன் கொஞ்சம் அங்கேருந்து வரையான் வந்துட்டு கொஞ்சம் காசுக்காண்டி வேலை செய்கிறான் அப்படின்றக்காண்டி இங்கே இருக்கிற எல்லா பேரும் வந்து அவனுக்கு வந்து வேலையை வந்து தூக்கி கொடுத்துறாங்க. அந்த வேலை வந்து ஏதோ ஏக்கோ ஏனாதானே வந்து வேலை செய்வான். ஒரு க நம்ம தமிழ்நாட்டுக்காரன் மாதிரி அந்த வேலையை வந்து கொஞ்சம் நீ ரொம்ப நேரம் செஞ்சாலும் கூட சரி அப்படின்ட்டு அதை வந்து திருந்த செய்வாங்க. ஆனால் அந்த திருந்த செய்ய மாட்டாங்க அவன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து அந்த ஆக்கிரமிப்பை பண்ணிக்கிட்டு இருக்கான். எல்லா இடத்துலையும் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஃபுல்லாக. அப்போ நம்ம வந்து அங்கே வந்து இப்போ போனோம்னா அவன் வந்து ஒரு பத்து பேர் இருப்பான், நம்ம வந்து ஒரு ஆள் தான் உட்காந்துப்போம். அப்போ வந்து நம்மளுக்கே வந்து பய பயம் ஏற்படும். அதே மாதிரி வந்து ட்ரெயினில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் வந்து ஒரு முப்பது பேர் இருந்தால் நம்ம வந்து ஒரு பத்து பேர் அந்த மாதிரி இருப்போம். அவன் வந்து அப்படியே வந்து ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு அந்த முப்பது பேர் ஒன்று கூடியான். ஆனால் வந்து நம்ம பத்து பேரில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தா ஒன்று சேர மாட்டான். ஆனால் வந்து அவன் கரெக்டாக வந்து முப்பது பேர் ஒன்று சேர்ந்து அடிப்ப அடிக்க வருவாங்க. போலீஸவே வந்து எதிர்த்து அடிக்கிறதுக்கு போன வாரம் நம்ம வந்து இப்போ படிச்சு இப்போ போலீஸே வந்து எதிர்த்து அடிச்சு அங்கே வடக்கு வட மாநிலத்தில் அப்படின்ட்டு. இப்போ இருக்கும்போது இப்படிலாம் போயிட்டே இருந்தால் தமிழ்நாடு வந்து தமிழர்கள் வாழ்வதற்கான உகந்த நாடாகவே வந்து இருக்காதுன்ட்டு நம்ம அதோட கருத்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீகார்லேருந்து வந்தவங்க வந்து ஒரு ஆறு லட்சம் பேர் வந்து வாக்காளர்களாக வந்து இங்கே வந்து பதிஞ்சிருக்காங்க அப்படின்றது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குது. நான் ஆறு லட்சம் பேர் வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா ஆறு லட்சம் பேர் வந்து ஒரு எம்எல்ஏ வந்து உருவாக்குறதுக்கான ஒரு தொகுதியே வந்து இங்கே ஆறு லட்சம் பேர் வந்து உருவாகி, அதுக்கடுத்து ஒரு பத்து லட்சம் பத்து வருஷம் ஒரு பாஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சம்ன்றது ஒரு எண்பது லட்சமாக, அதுக்கடுத்து ஒரு கோடி ஆயிரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி மாவட்டம் கேட்பாங்க, அதுக்கடுத்து தனி மாநிலம் கேட்பாங்க. இப்படியே வந்து போயிட்டே இருந்துச்சுன்னா தமிழோட தமிழகத்தோட வந்து அரசியல் நிலைமை வந்து மாறும். இது வந்து பிஜேபி கவர்மெண்ட்டு இங்கே வரவழைச்சி வாக்காளராக சேர்த்துருக்கா என்னான்னு தெரில. அதை வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கண்டுக்கிட்டும் கண்டுகொள்ளாமல் இருக்கா என்னன்னு தெரில. இது வாக்காளர்களை மட்டும் நம்ம சேர்த்துட்டோம்னா அவங்களுக்கான ஓட்டுரிமை வந்து வந்துடும். பார்த்திங்கன்னா அதிகப்படியான முக்கியத்துவத்தை வந்து அவங்க எடுத்துக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்து ஒரு தனி மாநிலமே கேட்குற அளவுக்கு ஆயிடுவாங்க. அப்புறம் நம்ம வந்து வாழ்கிறதுக்கான ஒரு தகுதியை வந்து இல்லாமே போயிடும். அதனால் வந்து அவங்க வந்து வந்து வாழ்கிறாங்களா சம்பாதிக்கிறாங்களா அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து வச்சுக்கிட்டு பேசாமல் இருக்கணும். அதை விட்டு போட்டு அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கிறது, அவங்களுக்கு வீடு வந்து விலைக்கே விற்கிறது, அவங்களுக்கு வந்து கடையை வந்து வாடகைக்கு கொடுக்குறது, இந்த மாதிரி வச்சோம்னா நம்மளை வந்து வாழ்கிறதுக்கான ஒரு தகுதியான இடமா வந்து நம்மளுக்கு இருக்காது, அவங்களுக்கு ஒரு உகந்த இடமா வந்து மாறிடும். இனி வரும் காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு ஒட்டாஞ்சத்திரத்தில் ஒரு நிகழ்வு மாதிரியும், இந்த திருவள்ளுவர் ப பள்ளி மாணவி வந்து கற்பழிக்கப்பட்டது மாதிரியும், இந்த ஒரு எண்பது வயசு மூதாட்டி வந்து கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்ட மாதிரி ஒரு நிகழ்வு நடைபெறாமல் இருக்கணும் அப்படின்னா வடக்கு மாநிலத்தவர்கள் வந்து வருகையை வந்து நம்ம வந்து கம்மி பண்ணணும். அவங்களுக்கான வேலை வாய்ப்புகளை வந்து கொடுக்கறத வந்து கம்மி பண்ணணும். அவங்க வரும்போது அவங்க ஆதார் அட்டை எல்லாமே வாங்கி வச்சு அவங்க வந்து உண்மையான எந்த மாநிலத்திலேருந்து வராங்க அப்படின்ற அவங்க முழு விவரங்களை வந்து பரிசோதித்து உள்ளுக்க வந்து விடணும். அவர்கள் வந்து குற்ற செயல்களில் ஈடுபடுறதை வந்து கண்காணித்து அவர்களுக்கு வந்து ஒரு தனிச்சட்டமே போட்டு அவர்கள் வந்து கண்காணிப்பு வந்து இருந்தால்தான் தமிழ்நாடு வந்து தமிழர்களுக்கு வா வாழ்வதற்கு உகந்த ஒரு தமிழ் மாநிலமாக இருக்கும்ன்றது வந்து என்னோட கருத்து. உங்களோட கருத்து என்பதை கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க.